ஹாய்ங்க, பூசணிக்காவை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். இது ரச சாப்பாடு இல்லை சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு பூசணிக்காவை நல்லா அந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு. ஸோ இப்போ தாளிச்சிடலாம். ஸோ சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சோம்பு, ஜீரகம், ஸோ இது எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதையும் வந்து உள்ளே சேர்த்திடலாம். இதுக்கு வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காவை போட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. போதும் இந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது அதுவுமே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம பூசணிக்காவை உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த பூசணிக்காய் வேகிற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த வெங்காயம், பச்சை மிளகாவோட காரம் அது எல்லாமே வந்து பூசணிக்காயெல்லாம் நல்லா படும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு நல்லா அந்த பூசணிக்காவும் பாதி வெந்திருக்கு. நம்ம வந்து தண்ணியே ஊற்றலாம், ஆனாலும் தண்ணி விடுது. இது வந்து நாட்டு பூசணிக்காய், அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவே விடும். ஸோ அதனால் இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இன்னொரு 5 மினிட்ஸ் இருந்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து இந்த மாதிரி எப்படி துருவீங்க அப்படின்னு கேட்பீங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒன்று தான். அந்த பீட்ரூட் சீவுற பிளேடு மாதிரி இருக்கும். ஸோ அதில் வச்சு சீவுனீங்க அப்படின்னா தேங்காய் துருவல் அருமையாக கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பூசணிக்காவும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை எடுத்து உள்ளே கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மண் சட்டி அப்படின்றதுனால ஹீட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான பூசணிக்காய் வதக்கல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அண்ட் குழந்தைங்களுக்குமே இது வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பூசணிக்காய்க்கு வந்து அந்த இனிப்பு டேஸ்ட்டு ஜாஸ்தியாகவே இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பிஞ்ச் வெல்லம் ஸோ சேர்த்திட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லோட பூசணிக்காய் வதக்கல் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.